Hello friends, welcome to Samprithi Fabrics. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Banaras silk sarees, original Banaras sarees. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் பிங்க் வித் ஆரஞ்சு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா சாரீஸுமே நல்ல குவாலிட்டியாக லைட் வெயிட்டாக உங்களுக்கு ஃபுல் டே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப அழகான colour combinations. Next green with ஒரு மைல்டு ஆரஞ்சு கலர், ரொம்ப சட்டிலாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அடிக்கிற கலராக இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும் இதை நீங்கள் கட்டினீங்கன்னா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு நல்ல அழகான ஒரு மஜந்தா கலரோட ஆரஞ்சு காம்பினேஷன். இது எல்லாமே உங்களுக்கு பனாரஸ் சாரீஸு. இது வரத்துக்கு ஒரு 4-5 டேஸ் ஆகிடும். உங்களுக்கு இந்த சாரீஸ் கலெக்ஷன் பிடிச்சிருந்தா எங்களுக்கு எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இமீடியட்டாக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸு எல்லாமே Banaras original silk sarees. Next பாருங்கள், இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு அழகான ஒரு க்ரீம் கலரில் ஒரு ஆரஞ்சு காம்பினேஷன். இதுக்கு ப்ளவுஸும் இதே மாதிரி உங்களுக்கு அழகான ஆரஞ்சு ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீஸ் கட்டிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், எல்லோ, மைல்டு எல்லோ, அழகான ஒரு மைல்டு எல்லோவோட ஒரு ஆரஞ்சு காம்பினேஷன். இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான், அதிகமான ப்ரைஸ் கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங். ஆனால் எல்லாமே பட்டு சாரீஸ், ஒரிஜினல் பனாரஸ் பட்டு சாரீஸ். அதனால பட்டு சாரீஸில் என்ன ரீசனபிளான ரேட்டோ அந்த ரேட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும் இது கட்டிக்கிட்டா. எங்கே போனாலும், எந்த மேரேஜஸ் இதுக்கெல்லாம் போனாலும் ஃபுல் டே நீங்கள் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு அதை உடனே மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஃபீல் வராது. நல்லா சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டு. நெக்ஸ்ட் ஒரு கலர் பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா எந்த சாரீ பிடிக்குதோ உடனே நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெயிட்லெஸ் சாரீஸ், எதுவுமே வெயிட் கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல ஜரி பார்டர். இது டிஃப்ரெண்ட்டான, இது இன்னொரு டைப் ஆஃப் பனாரஸ் சாரீ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் ரேரான கலர் காம்பினேஷன்ஸ், அதனால தான் இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரே கலர்ல செல்ஃப் பார்டர்ல உங்களுக்கு வேணும்னாலும் அதுவும் உங்களுக்கு ரெடியா இருக்கு. அந்த ஜரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல்லாமே பட்டு புடவை, பனாரஸ் பட்டு. நம்ம பட்டு புடவையை எப்படி வச்சுக்குவோமோ அது மாதிரி தான் வச்சுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 4 to 5 நாள் ஆகும் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு. ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது நீங்கள் முன்னாடியே நீங்கள் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா எப்போ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி 4-5 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு நீங்கள் ஏமாந்து போகாத மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே வந்து ஃபர்தராக வாங்குவீங்க அந்த மாதிரி கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் வந்து மெரூன் கலர் செல்ஃப் பார்டர், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
டபுள் கலர் வேண்டாம் எங்களுக்கு சிங்கிள் கலர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலர்ஸ் உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். உங்களுக்கு அந்த ஸ்டஃப் பாருங்க, அது மடிச்சு காமிக்கிறதுலேயே தெரியும் எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆரஞ்சு கலர் இப்போ ரொம்ப trending, orange with pink, orange இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங். அடுத்தது இந்த ஆரஞ்சு கலர், இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதுக்கு நீங்கள் அந்த ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். சில சமயம் கிராண்டாக உங்களுக்கு போகிற இடத்துக்கு இது உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதோட ப்ளவுஸ் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. அதுலேயே உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, சேம் ஆரஞ்சு கலரில். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு அழகான ஒரு navy blue colour, navy blue colour. அதில் இந்த ஜரியெல்லாம் உங்களுக்கு குத்தாது, ஜரியோட ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும். பின்பக்கமும் உங்களுக்கு நூல் இழுக்காது, ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நூல் இழுக்கிற மாதிரி ஜரி கிடையாது இது. நம்மளுக்கு சில சமயம் கொலுசு மெட்டில எல்லாம் மாட்டிக்கும், அந்த மாதிரி ஜரி கிடையாது. இதெல்லாம் ரொம்ப பின்பக்கம் நல்லா அழகான ஃபினிஷிங் உள்ள ஜரி, அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது இந்த டைப் ஆஃப் சாரீஸ், இதுவுமே பட்டு புடவை, எல்லாமே பனாரஸ் பட்டு, லைட் வெயிட். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி டெக்ஸ்சர் உங்களுக்கு தொட்டு காமிக்கிறோம். எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். Shipping free. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ், நிறைய டிமாண்டிங்கில் இருக்குது இப்போ இந்த சாரீ. ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால, ஜரிகையும் கம்மியாக இருக்கிறதுனால, இது ரொம்ப டபுள் ஜரி வர்றதுனால இது ரொம்ப ட்ரெண்டிங் சாரீஸ். இப்போது ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க, எந்த கலர் வேணுமோ.